ஒரு ஊரில் குணசீலன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் தன்னோட வீட்டு திண்ணையில் உட்காந்துட்டு புராண கதைகளை படிச்சுட்டு இருந்தான். அப்போ ஒரு சாது வந்து, ஐயா ஏதாச்சும் உணவு கொடுங்க அப்படின்னு கேட்டார். குணசீலனும் தலை நிமிர்ந்து அவரை பார்த்துட்டு, உங்களுக்கு உணவு கொடுக்கறதுனால எனக்கு என்ன லாபம்னு கேட்டான். அதுக்கு அந்த சாது சொன்னார், நான் முற்றும் துறந்த சன்னியாசி, எனக்கு உணவு கொடுத்தா உனக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியத்தால் வாழ்நாள் முழுக்கவும் நீ சுகமாக வாழ்வ, இறந்ததுக்கு அப்புறமா நீ மோட்சத்தை அடைவேன்னு சொன்னார். அதை கேட்ட குணசீலன், புண்ணியம் சம்பாதிக்க புராணங்களை படித்தாலோ கடவுளை வழிபட்டாலோ போதுமே, அதுக்கு ஒரு காசு கூட செலவு செய்ய வேண்டியதில்லையே. உங்களை மாதிரியானவர்களுக்கு உணவு கொடுத்தா செலவு தான். அதனால் நான் என்ன விருப்பப்படுறேனோ அதை உங்களால் கொடுக்க முடியும்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு உணவு கொடுக்குறேன்னு சொன்னான். சாதுவும் சரி, நீ விரும்புறது என்னன்னு கேட்டாரு. குணசீலன் அதுக்கு, என்னோட எதிர் வீட்டில் ஞானசேகரன்கிற பண்டிதர் இருக்காரு. அவர் எந்தவித கஷ்டமுமே இல்லாமல் இருக்காரு. அவருக்கு கஷ்டம் ஏற்படவும் நான் சுகமாக இருக்கவும் நீங்கள் வரம் கொடுக்கணும், இதுதான் நான் விருப்பப்படுறதுன்னு சொன்னான். அதுக்கு சாது சொன்னார், இங்கே பாருப்பா, உனக்கு நான் ஒரே ஒரு வரத்தை தான் கொடுக்க முடியும். நீ சுகமாக இருக்க வரம் கொடுக்க முடியும், ஆனால் நீ கேட்குற ரெண்டாவது வரத்தை என்னால் கொடுக்க முடியாது. எந்த நிலைமையிலையும் மற்றவங்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்க வேண்டாம், அது தவறுன்னு சொன்னார். அதை கேட்ட குணசீலனும், அப்படின்னா உங்களுக்கு என்னால் உணவு கொடுக்க முடியாது, நீங்கள் போகலான்னு சொல்லிட்டா. குணசீலனோட மனைவி சாதுவும் தன்னோட கணவனும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் இருந்தா. சாது அங்கிருந்து போனதுமே அவ தன்னோட கணவன் கிட்ட, ஐயோ அவர் வரம் கொடுக்கறதா சொல்லியும் அவரை போக விட்டுட்டீங்களே, இப்ப அவரு நம்மளோட எதிர் வீட்டுக்காரருக்கு ஒரு வரத்தை கொடுத்துட்டு போகத்தான் போறாரு, உங்களால நமக்கு நஷ்டம், எதிர் வீட்டுக்காரனுக்கு லாபம்னு சொன்னான். இதை கேட்ட குணசீலன் சிரிச்சுட்டே, அட பைத்தியமே, இவனெல்லாம் சக்தி வாய்ந்த சாதுவா, சோத்துக்காக அலையிற சோம்பேறிகள் கூட்டத்தை சேர்ந்தவ. உண்மையான சாது இப்படியெல்லாம் சாப்பாட்டுக்காக அலைய மாட்டான், இவன் கபட சன்னியாசின்னு சொன்னான். அதுக்கு அவ, அப்படின்னா அவரை ஏன் அவ்வளவு நேரம் நிற்க வச்சு பேசிட்டு இருந்தீங்க, உடனேயே விரட்டி இருக்க வேண்டியது தானேன்னு கேட்டா. அதுக்கு குணசீலன் சொன்னான், அதுவா, அவனோட மனசுல சாப்பாடு கிடைக்குங்கிற ஆசையை கிளப்பி விட்டுட்டு கொஞ்சம் வேடிக்கை பார்த்தேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னான். அவளும், அவரு நீங்க கேட்ட வரங்களை கொடுத்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவன், சில சாதுக்கள் மற்றவங்களுக்கு கெடுதலையும் செய்வாங்க, அப்பேற்பட்ட சக்தி இவன்கிட்ட இருக்குமோன்னு பார்த்தேன், அது இல்லைன்னு சொன்னான். சாது மெதுவாக நடந்துட்டே அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டுட்டே எதிர் வீட்டுக்கு போனாரு. அவர் குரல் கொடுத்ததுமே ஞானசேகரன் வெளியே வந்து சாதுவை பார்த்து, ஆஹா, இன்னைக்கு எனக்கு நல்ல நாள், உங்களை காண என்ன புண்ணியம் செஞ்சனோ, இன்னைக்கு பெரிய கொடைவள்ளல்னு பெயர் பெற்றிருந்த என்னோட பாட்டனாரோட நினைவு நாள். அவரு தம்மோட பொருளை எல்லாம் தானமாக கொடுத்தவர். இந்த நாளில் நீங்கள் எங்களோட வீட்டுக்கு வந்தது ரொம்ப சிறப்பானது தான். என்னோட வீட்டில் நீங்கள் உணவு இருந்தனும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனார். அவரோட குடும்பமே சாதுவை வரவேற்று நல்லபடியாக உபசரிப்புகளை செஞ்சுது.
சாது தனக்கு கொடுக்கப்பட்ட உணவை உண்டு ஞானசேகர் கிட்ட, விருந்தளிச்சு உபசரிப்பதில் உன்னோட குடும்பத்தவருக்கு இணையா நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் கொடுக்குறேன்னு சொன்னார். ஞானசேகரரும் அவரை பணிவா வணங்கி, ஐயனே, என்னோட சந்தோஷத்துக்கும் மன திருப்திக்கும் தங்களுக்கு உணவளிச்சேன். இதுக்கு பதிலாக நான் உங்ககிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கல. உங்களுக்கு சந்தோஷமும் திருப்தியும் ஏற்பட்டா அதுவே எனக்கு போதும். எனக்கு வேற எதுவுமே வேண்டான்னு சொன்னார். அதை கேட்ட சாது மகிழ்ந்து போய், பாருப்பா, நான் உன்னோட விருந்தாளி. விருந்தாளி கடவுளுக்கு சமம். கடவுள் வரம் அளிப்பதா சொன்னா அது வேண்டாம்னு சொல்லி ஏற்க மறுக்கிறது சரியில்லை. அது அவரை அவமதிப்பது போல ஆகும்னு சொன்னார். அப்ப ஞானசேகரர் தம் குடும்பத்தவரோடு கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்தார். அவர் சாதுக்கிட்ட, ஐயா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட தந்தை காலமாயிட்டாரு. அப்பத்திலிருந்து என்னோட தாய் மனக்கவலையால படுத்த படுக்கையா நோயுற்று கிடக்குறாங்க. எவ்வளவோ வைத்தியம் பார்த்து அவங்க குணமடையலை. நாளுக்கு நாள் அவங்களோட உடல்நிலை மோசமாயிட்டே வருது. இதை பார்த்து நாங்கள் எல்லாரும் கவலைப்பட்டுட்டு இருக்கோம். அவங்களோட நோய் போய் எங்கள் கூட சிரித்து பேசிட்டு இருக்கும்படி நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டு சாது கொஞ்சம் யோசிச்சுட்டு, நீ ரொம்பவுமே நல்லவ. இந்த உன்னோட நல்ல குணம்தான் உனக்கு எதிரியோன்னு நான் சந்தேகப்படுறேன். இப்படிப்பட்ட நல்ல குணத்தை நீ விட்டுட்டேன்னா உன்னோட தாயோட நோய் மறையலாம். நீ உன்னோட தாய்க்காக எதையும் செய்ய தயாரான்னு கேட்டாரு. ஞானசேகரோ, ஐயா, நீங்க சொல்றது எனக்கு விளங்கலையேன்னு கேட்டாரு. அப்ப சாது அவரோட எதிர் வீட்டில் இருக்கிற குணசீலனை பத்தி சொல்லி, என்கிட்ட ஒரு குளிகை இருக்கு, அதை வாயில போட்டுட்டு ஒருத்தர் தனக்கு நல்லது நடக்கவும் இன்னொருத்தனுக்கு கெடுதல் ஏற்படவும் நினைச்சா அந்த ரெண்டுமே நடக்கும். ஆனா அந்த ரெண்டுல ஒன்றை மட்டும் நினைச்சா எதுவுமே நடக்காது. ஆனா அதை வாயில போட்டு கொண்டவனுக்கு கெடுதல் ஏற்படும். நான் அந்த குளிகையை உனக்கு தரேன். அதை உன்னோட வாயில போட்டுட்டு உன்னோட தாயார் குணமடையணும் அப்படின்னு நினச்சிக்கோ. அடுத்ததா உன்னோட எதிர் வீட்டுக்காரனான குணசீலனுக்கு கெடுதல் நடக்கணும் அப்படின்னு மனசுல நினை. ஏன்னா அவன் உனக்கு கெடுதல் செய்ய நினைச்சவன், அதனால நீ அவனுக்கு கெடுதல் நினைக்கிறது தவறல்லன்னு சொன்னாரு. அதை கேட்ட ஞானசேகரர் ஆச்சரியப்பட்டு, ஐயா, இந்த குளிகையை நீங்க குணசீலனுக்கு ஏன் கொடுக்காம எனக்கு கொடுக்குறீங்க? இதை அவனுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷம் அடைஞ்சிருப்பா. அவன் தனக்கு நன்மையையும் எனக்கு கெடுதலையும் நினைச்சிருப்பானே. மற்றவங்களுக்கு கெடுதல் நினைச்சா என்னோட மனசு சந்தோஷப்படாது. என்னுடைய தாயார் குணமடையாட்டாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த குளிகை வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஆனா சாது என்ன சொன்னார்னா, குணசீலன் இந்த குளிகையை பெற தகுதி இல்லாதவன், அதனாலதான் அவனுக்கு நான் இதை கொடுக்கல. நீ தான் இதை ஏற்க தகுதியானவ. இதை நீ ஏற்க மறுத்தீனா நீ என்ன அவமதித்தது போல ஆகும். இதனால உனக்கு நன்மையும் குணசீலன் மாதிரியான கெட்டவ உன்னுடைய வீட்டுக்கு எதிரில் இல்லாம போகவோ உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குளிகையை எடுத்து அவரோட கையில வச்சுட்டு போனாரு.
ஞானசேகரர் குளிகையை உடனே வாயில போட்டுட்டு, என் தாயாரோட நோய் மறைஞ்சிடணும், என்னோட வீடு ஒரு பெரிய மாளிகையா மாறணும் அப்படின்னு சற்று உரக்க சொன்னாரு. அதை கேட்டு அவரோட குடும்பத்தவர், சாது சொன்னபடி நமக்கு ஒரு நல்லதையும் எதிர் வீட்டுக்காரனுக்கு கெடுதலையும் நினைக்கலைன்னா ரெண்டுமே நடக்காம போறதோடு மட்டும் இல்லாம நம்மளுக்கே கெடுதல் அல்லவா ஏற்படும் அப்படின்னு கவலைப்பட்டு சொன்னாங்க. அப்ப ஞானசேகரரோட தாயார் படுக்கையிலிருந்து எழுந்து நடந்து வந்தாங்க. அவங்களோட உடல் சுருக்கம் போய் நல்லா பலமுள்ளவளா விளங்குனாங்க. இதை பார்த்து எல்லாரும் திகைப்பும் ஆச்சரியமும் அடைஞ்சாங்க. ஞானசேகருடனே, அம்மா, நீங்க முன்ன மாதிரி எழுந்து நடமாடி பேசுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படின்னு சொன்னாரு. அப்ப எல்லாரும், அடடா, நம்மளோட வீடே ஒரு மாளிகை மாதிரி மாறிடுச்சே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. ஞானசேகரர் தம்மோட வீட்டிலிருந்து வெளியே வந்தாரு. அப்ப அவரோட எதிர் வீட்டு குணசீலன் புதுசா மாறின வீட்டை பார்த்து பார்த்து பெருமூச்சு விட்டு ஏங்குறத பார்த்தாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, சாது சக்தி வாய்ந்தவருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவரு தன்னோட சக்தி மீது முழு நம்பிக்கை கொண்டுதானே குளிகையை கொடுத்தாரு. அவரு சொன்னபடி ஒருத்தர் அதை தன்னோட வாயில போட்டுட்டு தனக்கு நல்லதையோ இன்னொருவனுக்கு கெடுதலையும் நினைச்சாதான் ரெண்டுமே நடக்கும். அப்படி நினைக்கலேனா ரெண்டுமே நடக்காம குளிகையை விழுங்கியவனுக்கு கெடுதல் தானே விளையும். ஆனா ஞானசேகரர் அந்த குளிகையை தன்னோட வாயில போட்டுட்டு தனக்கு ரெண்டு நன்மைகளை தானே நினைச்சாரு. அவை ரெண்டுமே நடந்துச்சே, இது எப்படி? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, சாதுவும் சரி ஞானசேகரரும் சரி ரெண்டு பேருமே நல்லவங்க தான். குணசீலன் உணவு கொடுக்காம விரட்டியதால கோபப்பட்டு சாது அவனை சபிச்சிடல. ஞானசேகரரோட நல்ல குணத்தை பார்த்து அதை மேலும் சோதிக்கிறதுக்காகத்தான் அவரு தன்னோட குளிகையை பத்தி சொன்னாரு. அவரு தன்னை பரீட்சிக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சிட்ட ஞானசேகரர் தனக்கு நன்மை பயக்கிற ரெண்டு விருப்பங்களை உரக்க சொன்னாரு. இதனால நல்ல நடத்தையால யாரும் கெடுதல் அடைய மாட்டாங்க அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காதவனுக்கு எந்தவித பயமோ கெடுதலோ இல்லை ஆபத்தோ வராது. இதுக்கு ஞானசேகரர் ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.